அந்த வேகைக்கு போட்ட வெடி நாம் பெத்த வேந்தர மேல் விழுந்ததென்ன? அந்த வேங்கைய விரட்டு வேணா, நாம் பெத்த வேந்தரைய தூக்கு வேணா.
அம்மா
கண்ணா, இந்த சதிகார உலகத்திலே, இந்த சதிகார உலகத்திலே, இந்த பழிகார உலகத்துல இருக்க வேண்டாம் சாமி, நம்ம போலாண்டா
வேண்டாம், விட்டு விட்டு விடும்மா.
மக்களா. கண்ணா, மகனே, ஐயோ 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 ஆண்டவா, ஐயோ கடவுளே, ஐயோ ஞானசேகரா, குணசேகரா, சாத்தசிலா, மகனே, மக்களா. ஏழு பிள்ளையை கொன்று விட்டுடு, ஏழு மக்களை கொன்று விட்டுடு, ஏழு பிள்ளையை கிணத்துல போட்ட பாவி, நான் பாவி அம்மா. ஏழு பிள்ளைகளையும் பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க கிணத்துல போட்டு கொன்ன பாவி, நான் பாவி. மக்களா, எனக்கு ஓரா மாசம் என் உடல் அது சோர்ந்து, எனக்கு ஈரா மாசம் என் இடையது தளர்ந்து, எனக்கு மூணா மாசம் என் முகம் அது வெளுத்து, எனக்கு நாலா மாசம் என்னாவது கசந்து, எனக்கு அஞ்சா மாசம் எனக்கு அடிவயிறு பெருத்து, எனக்கு ஆறாம் மாசம் என் அங்கம் அது தளர்ந்து, எனக்கு ஏழாம் மாசம் என் இடை அது பருத்து எனக்கு எட்டாம் மாசம் என் இளம்பெல்லாம் தளர்ந்து ஒன்பதாம் மாசம் என் உடல் அது சார்ந்து எனக்கு பத்தாம் மாசம் என் பாலனும் பிறந்தானோடியே. இந்த சதிகார உலகத்திலே ஏழு மக்களை பெற்று வயிற்று பசிக்காக கங்கைக்கு இரையாக்கி விட்டேனே. மா, என்னை போல் பெண்கள் எல்லாம் கஷ்டமோ நஷ்டமோ கணவன் வீட்டிலே காலம் கழிச்சிருங்கம்மா. தாய் வீடு இருக்குதுன்னு சொல்லி வர வேண்டாம். என்ன போல அண்ணன் வீட்டுக்கு சென்று யாரும் அசிங்கப்பட வேண்டாம், யாரும் அவமானப்பட வேண்டாம். இந்த நயவஞ்சக உலகத்திலே ஏழை பிள்ளையை தன்னைக்கரையாக்கி விட்டு நான் இருந்து என்ன செய்ய போகின்றேன்? என் களத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யம் என் அண்ணாவாகிய நல்லண்ணு மகாராஜன் வந்தால் அவருக்கும் என்னை கட்டிய கணவனாகி விளங்கக்கூடிய காசி மகாராஜனுக்கும் இந்த மாங்கல்யம் மாங்கல்யமாக தெரியும், இந்த தாலி தாலியாக தெரியட்டும். மற்றவர் வந்து பார்த்தது ஆனால் இது கல்லாகவும் மண்ணாகவும் சீரும் பாம்பாகவும் தெரியட்டும், சீரும் பாம்பாகவும் தெரியட்டும். ஓடி நல்ல அம்மாவை தான் கொடுத்தா இந்த உத்தமையா நல்ல தங்கா. ஐயோ அண்ணா அண்ணா.